ஏன்னா துட்டு இருக்கையில தான் கேட்க முடியும். என்ன யாருன்னா
எடுத்து தட்டு போட்டு போட்டு விடுங்க. புண்ணியத்தில் சரி ஓகே. ம் வந்தால் விடும்.
அவன் எங்க போலீஸுங்க?
கடைசி மாடு
போய்க்கலாம் பார்த்து
கீழ அழகாபுரம் இருபத்தி ஏழு கிராமராட்டா தேவேந்திரபுரம் ஆட்டோ வைங்க, ஆட்டோ வைங்க. ஓட்டாளி கவனம் இருக்கு, வலது பக்கம் ஆட்டோ இருக்கு, வலது பக்கம் ஆட்டோ இருக்கு.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
இருபத்தி ஏழு கிராமராட்டா தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறைக்கு பெருமைப்பட்டா அருள்மிகு ஸ்ரீ அழகு முத்தாரம்மன் கோவில் கொண்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் பத்து வண்டிகள், பத்து வண்டிகள், பத்து வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டி அவர்கள் சோமுத்து தேவர் கே பாட்டு வந்தார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்குமார் முத்தூர் கே ஆர் ராஜ் துணை மேயர் நெல்லை நெல்லை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் மேலகுலம் எம் கண்ணன் மேலகுலா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சகாயம் தேவாரம் கணேசன் கீழழகா புரியா வேல்முத்து சாமியாருடைய செல்வி மகாபிரன் வெட்டிய பத்தியா கன்னித்தாய்களை தினேஷ் கார்த்திக் நவஜீவன் டிரான்ஸ்போர்ட் சங்கர பேரியா காசி முனியசாமி முனியசாமி துணை யமோ P Vijayakumar medical Shanmuga Brahma S K R மோகன் Samikumar Avaniyapuram R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Brahma Mugila எப்போது வென்றாரா?
மெதுவா போ. ஏண்ணே மெதுவா போ, மெதுவா போ. Okay okay.
கடுமையான போராட்டம். பைக் கொஞ்சம் முன்னாடி வாங்க, பைக்கு கொஞ்சம் முன்னாடி வாங்க. வீடியோ வண்டியை விட்டுட்டு கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா ஏ பாட்டு மன்னர்கள் மாசானமா சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது காணியாள மாடசாமி முத்துக்குமார் முத்தூர் கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை நெல்லை நெல்லையா எம் கண்ணன் மேலகுலமா எம் கண்ணன் மேலகுலமா கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை முத்துக்குமார் முத்துவா முத்துக்குமார் முத்தூரா.
போய்க்கலாண்ணே.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பரிகார் தலை முருகேசா சக்கமால்புரம் செல்வமா பாட்டு மன்னர்கள் மாசானமா முனைவர் கரிசல்குளம் கருப்புத்துறையா நெல்லை போட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகே. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம் எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது.
வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டி அவரை சேமுத்து தேவரையே பாட்டு வண்ணங்கள் ஓட்டி வருகின்ற சாரதி பாட்டு வண்ணங்கள் மாசானம். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ஜெயக்குமார் medical சண்முகபுரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது கம்பன் படுறேன், அது இல்ல கம்பன். முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வடுகாத்தலை முருகேசா, சக்கமால்புரம் செல்வமா, கண்ணன் வேலங்குளா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
போய்க்கலாம் போய்க்கலாம் அண்ணா, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். சின்ன போட்டாவா? போங்க, முன்னாடி போங்க.
மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சேமுத்து தேவர் சேமுத்து தேவர் நான் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை நோக்கி வருகின்ற சாரதி பரவர் கரிசல்குளம் கருப்பு துறை. ஐந்தாவது கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. தேவாரம் சகாயம் தேவாரம் சகாயம் தேவாரம் சகாயம் தேவாரம் கணேசன் கீழ் அழகாபுரி கணேசன் கீழ் அழகாபுரி நோக்கி வருகின்ற சாரதி ரகு.
போய்க்கலாம்.
முதலாவது தற்சமயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் கொண்டிருப்பது தமிழ்நாடு காலை வளர்ப்பு சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலகுலம் எம் கண்ணன் வேலகுலம் போட்டி சாரதி சக்கமால்புரம் செல்வம், சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான முறை. முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா, பாட்டு விண்ணங்கள் பாசாமமா, மருகாத்தலை முருகேசா. கொஞ்சம் ஸ்லோ போட்டுரு. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு மருகாத்தலை முருகேசா, பாட்டு விண்ணங்கள் பாசானமா, பாட்டு விண்ணங்கள் பாசானமா, மருகாத்தலை முருகேசா, சக்கமால்புரம் செல்வமா, மருகர் சட்டத்தலை கருப்பு துறையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு எம் கண்ணன் மேல குலமா, கே ராஜு துணை முத்துக்குமார். ஓட்டாளி கவனத்துக்கு இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் மைக்கேரி பாட்டு திரும்புங்க. இடது பக்கத்துல மைக்கேரி முன்னாடியே வாங்க, பின்னாடியே வாங்க. வளைவு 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 வளைவு. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் மேலகுளம், எம் கண்ணன் மேலகுளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்குமார் முத்தூர், முத்துக்குமார் முத்தூர், கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை, கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை. குமரெட்டியாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம்
கொஞ்சம் போய்க்கிங்கண்ணே.
சேமுத்து தேவர் பாட்டு வந்தார், சேமுத்து தேவர் பாட்டு வந்தார். கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம் கணேசன் கீழஅழகாபுரி, கணேசன் கீழஅழகாபுரி. ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய பாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பத்து வண்டியில ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக.
கொஞ்சம் போய்க்கலாம், கொஞ்சம் போய்க்கலாம், கொஞ்சம் போங்கண்ணே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது முத்துக்குமார் முத்தூர், முத்துக்குமார் முத்தூர், கே ஆர் ராஜு துணை மேயர், துணை மேயர் நெல்லை, துணை மேயர் நெல்லை. ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேஷ், மருகாத்தலை முருகேஷ். குமரெட்டியாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் பாடுபட்டது, சேமுத்து தேவர் ஏ பாட்டு விட்டது, சேமுத்து தேவர் ஏ பாட்டு விட்டது.
நான் சொன்னா மாடு அது பின்னாடி போங்கண்ணே. அந்த நாலாம் மாடு பின்னாடி மாடு ஏறுது. போய்க்கலாம், போய்க்கலாம்,
ஓட்டி வருகின்ற சாரதி பாட்டு விட்டது மாசாரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது பக்கவாட்டு Sri Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram, Vijayakumar medical Shanmugapuram. ஓட்டி வருகின்ற சாரதி பரவர் கரிசல் குளம் கருப்புத்துறை.
போய்க்கிங்க, போய்க்கிங்க. முன்னாடி மாடு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா, மருகாத்தலை முருகேசா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, ஏ பாட்டு வண்டியத்தில் மாசானமா.
போங்க போங்க போங்க. மாடு ஓட்டுறாங்க. போங்க, வேணாம் வேணாம். மாடு மாறுதுல்ல.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பைக் ஓட்டுறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம்.
போய்க்கலாம், போய்க்கலாண்ணே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கேசா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, பாட்டு வண்ணத்தில் மாசானமும் மருகாத்தலை.
ஸ்லோ வைக்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்குமார் முத்தூர், முத்துக்குமார் முத்தூர், கே ஆர் ராஜு துணை மேயர், துணை மேயர் நெல்லை, துணை மேயர் நெல்லை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது குமரெட்டியாபுரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாடுகிறது, சேமுத்து தேவர் ஏ பாடுகிறது.
பார்த்து எடுத்துடாம போ போங்க அண்ணே, போங்கண்ணே. போ போ போங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்க திருப்பி பார்த்துக்கோங்க.
போங்கண்ணே, மாடு ஓட்டுறாங்க, போங்க.
முதலாக வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்வமா பாட்டுவனத்தில் மாசானமா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? சக்கமால்புரம் செல்வமா பாட்டு போட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு பைக்கிட்டு போட்டு பைக் வாங்க பாட்டு ஓட்டுறா வாங்க பாட்டு பைக்கு. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு அடிப்பது சிறக்காது. சைட்ல வரல முன்னாடி வண்டியில இருக்காங்க. சைட்ல வர ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்கணும். ஓட்டாளி ஓட்டுவாங்க பாட்டுகளை. முதலாக வந்து கொண்டிருக்க முதலிடத்தை பிடிப்பதற்கு எம் கண்ணன் வேலங்குளமா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சேமுத்து தேவரிய பாட்டு வண்ணத்தலா சக்கமால்புரம் செல்வமா பாட்டு வண்ணத்தில் மாசான மீண்டும் முதலாக வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் சிலப்பம் எம் கண்ணன் வேலங்குளம் எம் கண்ணன் வேலங்குளம் முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். அது இப்பதான் கம்பெனி கேட்டே வருது.
மெதுவானே, அது கேப்பில் தானே போகுது.
குமார் முத்தூர் முத்துக்குமார் முத்தூர் கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை துணை மேயர் நெல்லை நெல்லை.
அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டுங்க.
நான் கேட்டு வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் medical சண்முகபுரம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது அழகாபுரி. ஐந்து வண்டிகள் தனியாக பத்து வண்டிகள் ஐந்து வண்டிகள் தனியாக ஐந்து வண்டிகள் தனியாக ஐந்து வண்டிகள் தனியாக போட்டு இருந்து போட்டார்.
போ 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 போய் போய்க்கணும்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலகுலா. பச்சை கொடிகளை யாரும் பிரிக்காத, பத்து ரூபாய் வண்டி இருக்காங்க. பத்து கோடி ஓட்டு பத்து கோடி எல்லாம் சேர்த்து ஓட்டுக்காங்க.
ஒரு மாடு வருதுண்ணே.
எல்லாரும் கூட்டி
கொஞ்சம் முன்னாடி போனேன்.
சர்வீஸ்.
குட்டிக்குமார்
மாடு ஸ்டார் மாடுன்னு.
குமரேட்டா அப்புறம்
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக தனியாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் கமால்புரம் செல்வா.
போங்க போங்க, ஸ்ட்ரைட்டாக போங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்த விஷ்ணு குமரட்டியாபுரம், மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சோமுத்து தேவர் பாடுவனங்கள், சோமுத்து தேவர் பாடுவனங்கள் ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மாசானம், பாடுவனங்கள் மாசானம். மூன்றாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா முத்துக்குமார் முத்தூர், முத்துக்குமார் முத்தூர் கே ராஜு துணை மேயர் நெல்லை, துணை மேயர் நெல்லை. ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் medical சண்முகபுரம் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டுக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார் medical சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி. சொல்ற அளவுக்கு நடந்துக்கிட கூடாது, வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்தவர் பாடு உணர்ந்தார்.
அப்படியே நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க.
போட்டி
போங்க போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே.
அது மாதிரி இருந்திருந்தா
இல்லை கேப்பா இருக்கு.
ஓட்டாடு காலத்திற்கு வளைவு வளைவு வளைவு
போய்க்கிங்கண்ணே போய்க்கிங்கண்ணே. போங்க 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 போங்க.
இப்படியான பைக்கில் பைக்கில் நிப்பாடுங்க சார், சாவியில புடுங்க, சாவியில புடுங்க. முத்துக்குமார் யாரு?
ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சேமுத்து தேவர் பாடுவனந்தால் போட்டி வருகின்ற சாரதி பாடுவனத்தில் வாசான
அது அதுக்கு முன்னாடி போ.
அடே கொஞ்சம் பைக்கில தயவுசெய்து நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்க இப்படி வராதீங்க தயவுசெய்து. நீங்க உள்ளூர்க்கா நீங்க இப்படி பைக்கில வந்து நிப்பாட்டுங்க. அந்த பைக்கில போலாதியா பைக்கில நிப்பாட்டுங்க தயவுசெய்து. மாட்டுக்கு இடையில வராதீங்க. உங்க நல்லா தான் சொல்றேன். இந்த வாரத்தை திரும்பி வாங்குங்க பின்னாடி. அடே வாங்குங்க நீங்க தயவுசெய்து. அடே இல்ல பைக்கு போட்டு பைக்கு போட்டு முதல்ல வந்து கொண்டிருப்பது முதல்ல கண்ணன் வேலைகுளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். அடே அந்த ரெண்டாவது மாட்டுக்கு முன்னாடி முன்னாடி வாங்குற தயவுசெய்து வீடியோ வண்டி முன்னாடி வந்துருங்க.
குமரத்தி அப்புறம் எங்கண்ணே இருக்கு? எங்கண்ணே இருக்கு ஊர்? இந்த முன்னாடி போகணும்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சேமுத்து தேவர் பாடுவதற்கு அழகாபுரி சகாய தேவாரம்.
போய்க்கலாம் போய்க்கலாம் போய்க்கலாம்.
சகாய தேவாரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு புரியுதா? கே ஆர் ராஜு துணை மேயர். கே ஆர் ராஜு துணை மேயர் சார், இந்த பைக்கில நிப்பாட்டுங்க சார். பைக்கில நிப்பாட்டுங்க சார். கொஞ்சம் பைக்கில உள்ள நிப்பாட்டி சார் தயவு செய்து. முதல்ல முதலில் கொண்டு பாத்துக்கோங்க. பைக்கில நிப்பாட்டுங்க சார். முதல்ல பைக் பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. அடே தயவு செய்து சொல்றது மாட்டுக்கு கூட வராதீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சேமுத்து தேவர் பாடு ஏ பாடுவனந்தல். சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கணேசன் அழகாபுரி. கணேசன் அழகாபுரி சகாயம் தேவாரம். சகாயம் தேவாரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்துக்குமார் முத்தூர். முத்துக்குமார் முத்தூர். முத்துக்குமார் முத்து சண்முகபுரம். முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
கொஞ்சம் லைட்டாக போகணும்.
எதுக்க போற டூ வீலர் கொஞ்சம் நின்று போகிறேன். எதுக்க போற டூ வீலர் கொஞ்சம் நின்று போங்க. வீடியோ எடுக்க நண்பர்கள் தயவு செய்து மாட்டுக்கு முன்ன வந்து எடுக்கிறேன். வீடியோ எடுக்கிறவங்க முன்னாடி வாங்க. முதல்ல வந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம், சக்கமால்புரம் செல்வம் துணைச்சாரதி சோலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு உணர்ந்தல் ஓட்டி வருகின்ற சாரதி பாட்டு உணர்ந்தல் மாசானம் துணைச்சாரதி மாரி செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க, சைட்ல வரையில ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்கணும், சைட்ல வரல தம்பி. ரெண்டு பேரும் மாசானே செல்வா, ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க, ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க, சைட்ல வரையில ரெண்டு முன்னாடி வண்டியில இருக்காங்க.
போய்க்கலாம் போய்க்கலாம்
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு விழுந்தோம் எம் கண்ணன் வேலங்குளமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு விழுந்தல், சேமுத்து தேவர் ஏ பாட்டு விழுந்தால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கார ஒதுக்குகிறேன் மாசான செல்வன் எதுக்கு முன்ன வண்டி நிக்கு, வலது பக்கம் வண்டி நிக்குது.
போய்க்கலாம் போவோம்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம் சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை, கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை, நெல்லை முத்துக்குமார் புத்தூர், முத்துக்குமார் புத்தூர். நான்கு வண்டிகள் ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் medical சண்முகபுரம். ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு உணர்ந்தல், சேமுத்து தேவர் ஏ பாட்டு உணர்ந்தல் முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி ஏ பாட்டு விடந்தல் மாசானம், பாட்டு விடந்தல் மாசானம் கொஞ்சம் சிறப்பு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சகாயம் தேவாரம்.
லைட்டாக போய் லைட்டாக போகணும்.
கிராமத்தார் தேவேந்திர உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ அழகுமுத்தாரம்மன் கோவில் கோட்டை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெரிய மாட்டு பந்தயத்திலே மொத்தம் பத்து வண்டிகளே. போட்டு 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 பைக் பைக் வாங்கணும், பைக் வந்திருக்க. ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம், ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாடு உணர்ந்த, சேமுத்து தேவர் ஏ பாடு உணர்ந்த போட்டி வருகின்ற சாரதி பாட்டு வினந்தல் மாசானம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம், எம் கண்ணன் வேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கே ஆர் ராஜு துணை மேயர், கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை, கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை ஸ்ரீ காரியால மாடன் துணை.
இதான் ஓகே, இதான் ஓகே.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கணேசன் கீழ அழகாபுரி, கணேசன் கீழ அழகாபுரி சகாயம் தேவாரம், சகாயம் தேவாரம் போட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரட்டியாபுரம் சேமுத்து தேவர் ஏ பாட்டு மன்னந்தன் ஏ பாட்டு மன்னந்தாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம் எம் கண்ணன் வேலங்குளம். பைக் வாங்க, பைக் வாங்க, கடைசி பைக் வாங்க, பைக் வாங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் மேலங்குளம் எம் கண்ணன் மேலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பார்வையாக ஓரமா இருந்துக்கோங்க, பார்வையாக ஓரமா இருந்துக்கோங்க, பார்வையாக ஓரமா இருந்துக்கோங்க, பார்வையாக ஓரமா இருந்துக்கோங்க.
போய்க்கலாண்ணே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு பாட்டு பாட்டு பாட்டு
போய்க்கலாம் போய்க்கலாண்ணே, போய்க்கலாம் போய் போய்க்கலாம்.
பாட்டு நிப்பாட்டிக்கோங்க. சென்றது கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை, கே ஆர் ராஜு துணை மேயர் நெல்லை. ஸ்ரீ காணியாள ஓடம்பு முத்துக்குமார் முத்தூர் நான்காம் பரிசை தட்டி சென்றது. நான்காம் பரிசை தட்டி சென்றது கணேசன் கீழஅழகாபுரி, கணேசன் கீழஅழகாபுரி, கணேசன் கீழ.